பிரதமர் மோடி வந்து தமிழ்நாட்டுக்காரங்க மேல பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
பீகார் ஊழியர்கள் மேலே வந்து.
தவறு. அவர் வந்து ஒரு தேர்தல் காரணமாக வைத்து மீண்டும் ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறார். பல மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வருகிறார்கள். அவர்கள் இங்கே வருவதை நாம் வரவேற்கிறோம். பல வேலைகளுக்கு அவர்கள் இல்லாமல் அந்த வேலை நடக்காது என்பது நமக்கு நன்றாக தெரியும். அவர்களை எந்த தருணத்திலும் தமிழ்நாட்டிலே அவர்களுக்கு எந்த ஒரு நெருடலும் இல்லாத சூழலில் தான் அவர்கள் இங்கு வேலை செய்கிறார்கள். அதனால் தான் பல பேர் வருகிறார்கள். லட்சக்கணக்கானோர் பீகார், உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், ஒரிசா, பெங்காலில் இருந்தெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வராங்கன்னா அங்கே வேலை வாய்ப்பு கிடையாது, இங்கே வேலை வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்தால் அவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கிடைக்குதுன்ற நம்பிக்கையில் தான் வருகிறார்கள். அந்த நம்பிக்கை அவர்களுக்கு வீண் போகாது. பிரதமர் சொல்வது அப்பட்டமான பொய்.
இந்தியாவிலே வந்து மதுரை அசுத்தமான நகரம் சொல்லி கணக்கெடுப்பு.
பெரிய வேதனை அளிக்கிறது. இதை பற்றி நான் நிறைய தடவை பேசியிருக்கேன். இந்த ஸ்வச் பாரத் ரேங்கிங்கில் வந்து தூய்மையான நகரங்களில் ஒரு நகரம் கூட, டாப் ஐம்பது நகரங்களில் ஒரு நகரம் கூட தமிழ்நாட்டில் இருந்து சேர்ந்தது கிடையாது. அதனால இப்பொழுது எல்லாத்தோட வந்து அசுத்தமான இருக்கிற நகரமாக மதுரை வந்து அந்த தரவரிசை பட்டியலில் வந்திருக்கு. பெரிய வருத்தம் அளிக்கிறது. அதற்காக மாநில அரசாங்கம் இங்கே இருக்கிற மாநகராட்சியும் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் என்னை வருத்தம் அளிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், எந்த ஒரு முயற்சியும் தமிழ்நாட்டில், குறிப்பாக இந்த சிவிக் சென்ஸ்ன்னு சொல்வார்கள், public spaces, respect for public spaces, அதாவது பொது இடங்கள் மீது நாம் வைத்திருக்கும் மரியாதை என்னை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டில் மிகவும் குறைவு. பொது சொத்துகள், பொது இடங்கள் மீது தமிழ்நாட்டில் வந்து பெரிய மதிப்பு வைப்பது கிடையாது. அது நம்மளுடைய, இது வந்து அரசாங்கத்துடைய தவறு மட்டும் நான் சொல்ல மாட்டேன், மக்களுடைய மனநிலையும் அந்த ஒரு தவறான மனநிலை இருப்பதால் தான் இந்த அசுத்தம் இன்னும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
சார், எலெக்ஷன் கமிஷனோட எஸ்ஐஆர்ல உங்களோட ஒப்பீனியன்?
சி ஒரு வாக்காளர் பட்டியலை சரிபார்க்க வேண்டும் என்பதில் இன்னும் ஒரு அளவு தவறு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இந்த எலெக்ஷன் கமிஷனுடைய எண்ணம் என்னவென்றால், பல பேர் கடந்த தேர்தலில் வாக்களித்தவர்களோட வந்து நீக்க வேண்டும், செலக்டிவ் எக்ஸ்க்ளூஷன் பண்ணணும்ன்றது அவங்களுடைய கேம். அதுக்கப்புறம் இன்க்ளூஷன் வந்து எந்த வெரிஃபிகேஷன் இல்லாமல் சில தடவை இன்க்ளூட் பண்ணுறதாக பல மாநிலங்கள்ல இருந்து தகவல் வருகிறது. அத்தகைய மனப்பான்மையோடு இந்த எஸ்ஐஆர்ஐ பண்றாங்கன்னா அந்த பண்ணாங்கன்னா அந்த எஸ்ஐஆரை ஏற்றுக்கொள்ள முடியாது. யார் பேரையாவது நீக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் என்றால் அவர்களுக்கு அடிக்குவேட் நோட்டீஸ் கொடுக்கணும். குறிப்பாக கடந்த தேர்தலில் வாக்களித்தவர்களை திடீரென்று அவர்களுக்கு எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் அவர்கள் பெயர்களை நீக்கக்கூடாது. அதே வேளையில யார் பேரையாவது சேர்க்கணும்னா வெரிஃபிகேஷனோட தான் சேர்க்கணும். குறிப்பாக மற்ற மாநிலங்களிலிருந்து வேலைக்காக இங்கு வந்தவர்களை கண்டிப்பாக வாக்காளர் பட்டியலில் சேர்க்கக்கூடாது. ஏன்னா அவர்கள் இந்த மாநிலத்திலேயோ இந்த ஒரு எந்த ஒரு சட்டமன்ற தொகுதியிலோ நிரந்தரமான ரெசிடென்ஸ் கிடையாது. அங்க நிரந்தரமா ஒருத்தர் குடியிருந்தா தான் அங்க வந்து வாக்கு உரிமை தர முடியும். மற்ற மாநிலங்கள்லேருந்து வருபவர்கள் வந்து ஒரு ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வராங்க, ஆறு மாசம் ஒரு வருஷம் ஒரு ப்ராஜெக்ட்ல இருப்பாங்க. அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சோடனே இன்னொரு ப்ராஜெக்ட் போயிடுவாங்க. இருக்கிறது அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல இருக்கிற கேம்ப் சைட்ல தான் அவங்க வாழ்றாங்க. அவர்களுக்கு என்று நிரந்தரமான அட்ரஸ் கிடையாது. அவர்கள் குடும்பங்கள் அவர்களோடு வருவது கிடையாது. அவர்கள் குடும்ப பிள்ளைகள் வந்து இங்க படிப்பது கிடையாது. அவர்கள் இன்னும் அவர்கள் எந்த ஸ்டேட்ல நேட்டிவா இருக்கிறாங்களோ அங்கதான் அவர்கள் குடும்பங்கள் இருக்கிறது.
நல்லது கெட்டதுக்கு அவர்கள் அந்த ஊருக்கு தான் போறார்கள். அதனால் அவர்கள் அந்த ஊர்ல தான் அவர்கள் வாக்காளராக இருக்க வேண்டுமே தவிர இங்க வந்து வாக்காளராக இருக்க முடியாது. அப்படி வந்து வாக்காளர்களை மாறினார்களா இங்க இருக்கும் வாக்காளர் பட்டியலுடைய தன்மையே மாறிவிடும், அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதனால அவர்கள் இங்க வந்து வேலை செய்யலாம், ஆனால் இங்கு வந்து வாக்காளர்களாக ஆக்குவதை எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பீகார்ல நடந்த எஸ்ஐஆர்ல பாத்தீங்கன்னா அவங்க வந்து பல பேரை வந்து அந்த மாநில பட்டியலிருந்து நீக்கியிருக்காங்க. ஏன் நீக்கியிருக்கீங்கன்னு கேட்டா அவங்க மற்ற ஊருக்கு குடி போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. அவங்க குடி போயிருந்தாங்க, அவங்க டெம்பரரியா தான் போயிருக்காங்க ஒழிய யாரும் பர்மனண்டா போடல. இதை நான் மீண்டும் சொல்கிறேன், மற்ற மாநிலங்களிலிருந்து டெம்பரரியா இங்க வேலை செய்ய வரவர்களை வாக்காளர் பட்டியலிலே சேர்த்தார்கள் என்றால் தமிழ்நாட்டுடைய வாக்காளர் பட்டியலுடைய தன்மை மாறிவிடும். The character of the electoral roll will change dramatically. That is not acceptable. அத்தகைய ஒரு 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 முயற்சியில் இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து பயணித்தார்கள் என்றால் நிச்சயமாக நாங்கள் அதை எதிர்ப்போம்.
ராமேஸ்வரம் மீனவர்களை இலங்கை கடற்படையினர் இன்னைக்கு துப்பாக்கி முனையில திருப்பி அனுப்பியிருக்காங்க சார். அதுல மீனவர்களுக்கு பத்தாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் நஷ்ட ஈடு ஏற்பட்டிருக்கிறதா தகவல் சார்.
சி ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அவர்கள் முதல் முறையாக பிரதமர் ஆகும்போது தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்யும்போது என்ன சொன்னாருன்னா, அவர்கள் ஆட்சி வந்தாக்க இந்த பிரச்சனை தீர்ந்து விடும் சொன்னார். ஆனா இப்ப இருக்கிற இந்த பதினோரு வருஷத்துல நீங்க பாத்தீங்கன்னா அந்த இன்சிடென்ட் இன்னும் கூடிட்டு தான் போகுது. ஏன்னா இதுக்கு இதற்காக அவர்கள் பல முறை அவர் வந்து வெவ்வேறு இலங்கை அதிபர்களை சந்தித்திருந்தாலும் இதற்கு ஒரு ஆக்கப்பூர்வமான தீர்வை இன்னும் காணவே இல்லை. இந்திய மீனவர்களுடைய வாதத்தை அவரிடம் எடுத்து சொல்லவில்லை. அங்க இருக்க மீனவர்களுடைய பிரச்சனை, இலங்கையில இருக்கிற மீனவர்கள் தான் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, அந்தவரோட மீனவர்கள் பிரச்சனையும் தீர்க்கவில்லை. அதனால இதுக்கு முழுக்க முழுக்க இந்த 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 நிலை தொடர்வதற்கு காரணம் மத்திய அரசாங்கம் இதற்கு தீர்வு காணாததுதான்.
சார், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து அடிப்படையில் வந்து நீக்கியிருக்காரு. குரு பூஜையில இவங்களோட பங்கேற்றாங்க. அதை
அது அவங்க கட்சிங்க, அவங்க கட்சியில யாரை சேர்க்கிறாங்க யாரை நீக்கிறாங்கிறதுல எனக்கு என்ன கருத்து இருக்கு? அந்த கட்சி பாஜகவோட சேர்ந்ததுல இருந்தே அது வந்து ஒரு டவுன்ஃபால்ல தான் போயிட்டு இருக்கு. அது இதுவும் ஒரு டவுன்ஃபால் தான். வருத்தம் அளிக்கிறது. ஒரு மூத்த அரசியல்வாதி பல ஆண்டுகளாக பல ஆரம்ப கட்டத்திலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து எல்லா அந்த கட்சியுடைய எல்லா சோதனைகள் அது வெற்றிகளையும் கண்ட ஒருவரை இப்படி நீக்கியிருக்காரு என்பது வேதனை அளிக்கிறது. ஆனால் அது அவர் உட்கட்சி விவகாரம், இதுல எனக்கு ஒன்றும் பெரிய ஒரு ஒப்பீனியன் ஒன்றும் கிடையாது.
சார், நடிகர் அஜித்குமார் அவங்க பார்த்தீங்கன்னா கரூர் விவகாரத்துல அது வந்து தனி மனித அவர் மட்டும் ரீசன் இல்லைன்னு விஜய் சொல்லியிருக்காரு.
இது வந்து யாருமே ஒருத்தருக்கு மட்டும் பொறுப்பு சொல்ல முடியாது, ஆனால் எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. இது வந்து ஒரு என்கொயரி தான் சொல்ல முடியும். டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு எவ்வளோ பொறுப்பு, அந்த கூட்டத்தை நடத்தினவங்களுக்கு எவ்வளோ பொறுப்பு, கூட்டத்தை நடத்தினது அந்த ஒரு ஒரு புதிதாக துவக்கப்பட்ட அரசியல் கட்சி, அதுக்கப்புறம் மாவட்ட நிர்வாகத்துக்கும் காவல்துறைக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு, எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. யாரும் ஒருத்தருக்கு மட்டும் தான் பொறுப்பு இருக்கு, மற்றவங்களுக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்புறம் ஒருத்தருக்கு பொறுப்பே இல்லை மற்றவங்களுக்கு தான் பொறுப்புன்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் இந்த கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதான் நான் சொன்னேனே, ஒரு ஒரு முறையும் இந்தியாவில் இந்த மாதிரி நெரிசலில் இறங்கு இறந்து போறதுல இருந்து நம்ம எந்த பாடமும் கற்றுக்கொள்வதில்லை. நேற்று நீங்க பார்த்தீங்கன்னா ஆந்திராலையும் ஆயிருக்கு அந்த மாதிரி. அதனால இது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். எங்கெங்க கூட்டம் வருகிறதோ அங்க ஒரு கிரௌட் கண்ட்ரோல் மெக்கானிசம், அதற்கு ஒரு ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர், அதுக்கு ஒரு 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 டிசிப்ளின் இல்லாத சூழல்ல இது மாதிரி நிகழ்வுகள் நடந்து கொண்டே தான் இருக்கும்.
சார், இப்போ பாஜகல இருந்து அமித்ஷா தரப்புல இருந்து விஜய் கிட்ட பேசினா உங்க சைடு இருந்து ஒரு மறுப்பு வருது. ஆனா ராகுல் காந்தி இப்போ இரண்டாவது முறையா பேசியிருக்காருன்றாங்க. ஆனா அவங்களும் மறுப்பு சொல்ல உங்க சைடு இருந்து அப்படி ஒரு கிளாரிட்டி.
ராகுல் காந்தி இது விஜயிடம் பேசினது உண்மை. அது வந்து அந்த சம்பவம் நடந்த அப்புறம் ஒரு மனிதாபிமானமாக அவர் பேசினது உண்மை. அது வந்து ஒரு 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 விசாரிக்கிறதுக்காக, கண்டோலன்ஸுக்காக அவர்களுடைய கட்சி நிகழ்வுல இந்த மாதிரி சம்பவம் நடந்தது என்று பேசுனது உண்மை. அது ஒரு ஹியூமனிஸ்டிக் ரீசனுக்காக பேசினார்.
இல்ல இது எலெக்ஷன்ல.
சார், நான் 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 கூட இப்போ கூட இந்த நிகழ்வுல வரும்போது அண்ணா திராவிட நண்பர்கள் பல பேரிடம் பேசி தான் வரேன். அதை பேசிட்டு வர்றதுனாலே நாங்கள் ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்க போறோம்னு அர்த்தம். அவரை எனக்கு நல்லா தெரியும், இவரை எனக்கு எனக்கு நல்லா தெரியும், பேசிக்கிறோம். அது அதனால அரசியல் கட்சிகள் வந்து எதிர்ப்பாக இருப்பதனாலே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க கூடாதுன்ற அர்த்தம் கிடையாது. ரைட்.
திமுக கூட்டணி தொடருமா இல்லை எப்படி சார்? எலெக்ஷன்
இந்தியா கூட்டணி தொடர்கிறது. இந்தியா கூட்டணிக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே தலைமை தாங்குகிறது. இது என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி திராவிட முன்னேற்ற கழக தலைமையில இருக்கும் இந்தியா கூட்டணி, காங்கிரஸ் கட்சி அங்கம் வகிக்கும் இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெறும் என்று முழுமையாக நம்புகிறேன்.